அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மகாகவி பாரதியின் தேசிய தலைவர்கள் என்னும் தலைப்பில் mahatmagandhi பஞ்சகம் என்று காந்தி மீது பாடப்பட்ட 5 பாடல்களில் இன்று 5வது பாடல். பெருங்கொலை வழியாம் போர் வழி இகழ்ந்தாய், அதனினும் திறன் பெரிதுடைத்தாம் அருங்கலை வாணர் மெய்த்தொண்டர் தங்கள் அறவழி என்று நீ அறிந்தாய். நெருங்கிய பயன்சேர் ஒத்துழையாமை நெறியினால் இந்தியாவிற்கு வரும் கதி கண்டு பகைத்தொழில் மறந்து வையகம் வாழ்க நல்லறத்தே. அண்ணல் காந்தியடிகள் அகிம்சை வழியில் நம் தேசத்திற்கு சுதந்திரம் பெற்றுத் தந்தார் என்பது உலகம் அறிந்த உண்மை. பாரதி அதை எப்படி கொண்டாடுகிறார் என்று பாருங்கள். பெரும் கொலை வழி என போரில்தானே அதிக உயிர்கள் பலியாகின்றன. அதிலும் குறிப்பாக குறைஞ்ச நேரத்தில் அதிக உயிர் பலி, அதனால் அது பெருங்கொலை வழி என்று சொல்கிறார். அப்படிப்பட்ட அதிக உயிர் பலிகளுக்கு இடமளிக்கும் மார்க்கமாகிய அந்த யுத்த மார்க்கத்தை நீ அருவருத்து ஒதுக்கித் தள்ளினாய். அரிய கலைகளிலெல்லாம் சிறந்தவர்கள், உண்மையான இறை தொண்டர்கள் போன்றவர்களது மார்க்கமாகிய அகிம்சை மார்க்கம், எந்த ஒரு உயிருக்கும் தன் துன்பம் தராத அந்த அகிம்சை மார்க்கமே யுத்த மார்க்கத்தை விடவும் வல்லமை வாய்ந்தது என்பதை நீ உணர்ந்து கொண்டாய். உண்மையில் ஒரு புள்ளி விவரம் சொல்கிறது, இந்த உலகில் இதுவரை நடந்த போர்களில் அகிம்சை முறையில் நடந்த போர்கள்தான் அதிக வெற்றியை பெற்றிருக்கிறது. அப்படி அறவழி போராட்டத்தில் நீ கண்டறிந்த ஒரு நெறி ஒத்துழையாமை என்கின்ற ஒரு போர் வழி. இது நெருங்கிய பயன் சேர் என்று சொல்கிறார் பாருங்க. உடனடியாக சீக்கிரமாக பலன் தரக்கூடியது இந்த ஒத்துழையாமை என்னும் நெறியினால் இந்த பாரத தேசத்திற்கு கிடைக்கப் போகிற நல்ல நிலைமையை பார்த்து அதன் பின்பாவது இந்த உலகமானது விரோதத்துடன் செய்கின்ற போர் தொழிலை மறந்துவிட்டு நல்ல அகிம்சை வழியில் பொருந்தி வாழ்வதாக என்று மகாகவி பாரதி அனைத்து நாடுகளும் இந்த தேசத்தை பார்த்து இந்த அகிம்சை வழியை கற்றுக்கொள்ளட்டும், உலகம் முழுவதும் யுத்தம் ஒரு முற்றுப்புள்ளி பெறட்டும் என்று வாழ்த்துகிறார். தொடர்ந்து சிந்திப்போம். அனைவருக்கும் நன்றி.